நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
லோடு வண்டி மார்க்கெட்டின் ராஜா அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம nellai cars வந்து சொல்லலாம். இப்போ இந்த செகண்ட் பார்ட்ல ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்ககிட்ட இருக்கக்கூடிய லோடு வெஹிக்கிள்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். கையில எவ்வளவு இருந்தா போதும்?
வெறும் 50 ரூபா தான் போடுவோம்.
50,000 ரூபா இருந்தா போதும்.
இந்த ரோடு வண்டி உங்களுக்கு
நெல்லை கார்ஸ்ல ஏன் ரேட் அதிகமா இருக்கு?
அதிகம் கிடையாது. வண்டி வந்து தரம் பார்க்க சொல்லுங்க, ரேட்டை குறைச்சி கொடுக்குறேன். வண்டி தெளிவாக இருக்கும். வண்டியை பாருங்க, சூப்பராக இருக்கும். ஏசி வண்டி. வெறும் 50 ரூபா வந்த வண்டி. i4 21 model படாது.
nellai cars வந்து அப்படியே ஜாலியான ரிவ்யூவா இருக்கும், ஃபன் ரிவ்யூவா இருக்கும். ஃபுல்லா தொடர்ந்து பாருங்க. லோடு வண்டி மார்க்கெட்டின் ராஜா அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம nellai cars வந்து சொல்லலாம். இன்னைக்கு நம்ம மாரியண்ணா தான் நம்மளோட வந்திருக்காங்க. ஏற்கனவே கார்கள் எல்லாமே நம்ம வந்து ஒரு பார்ட்ல வந்து நம்ம ரிவ்யூ பண்ணியிருக்கோம். சூப்பரான சாங்கும் வேற ப்ளே பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்ட்ல நம்ம கார்லாம் அப்டேட் பண்ணியிருக்கோம், அங்க விசிட் பண்ணி பாருங்க. ஸ்கிரீன்லயும் கொடுத்துருக்கேன், ஐகார்ட்லயே லிங்க் இருக்கு, அண்ட் எண்ட் ஸ்கிரீன்லயும் வரும், டிஸ்கிரிப்ஷன்லயும் லிங்க் இருக்கு. இப்போ இந்த செகண்ட் பார்ட்ல ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்ககிட்ட இருக்கக்கூடிய லோடு வெஹிக்கிள்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். ஆனா லோடு வெஹிக்கிள்ஸ் எப்படி நீங்க இவ்வளவு வெஹிக்கிள்ஸ் ஒரே இடத்துல வந்து நிப்பாட்டுறீங்க?
லோடு வண்டி தான் பிடிக்கும் உங்களுக்கு. அதனால் பெயிண்ட் அடிக்கலாம், வேலை பார்க்கலாம். காரை பெயிண்ட் அடிக்க முடியாது. கார் பெயிண்ட் அடிக்க 20,000 30,000 வரும். லோடு வண்டி 6 ரூபாய் 7 ரூபாய் பெயிண்ட் அடிச்சிடலாம், நீட்டாக வேலை பார்த்துடலாம்.
நீட்டா வேலை பார்த்தலாம்.
சில்லறை வேலை எல்லாரையும் பார்த்துடலாம், நீட்டாக இருக்கும் வண்டி. லோடு வண்டி
இப்போ வெளியே இருந்து யாராச்சும் எனக்கு என்னோட லோடு வண்டிக்கு பெயிண்டிங் பண்ணணும் வைக்கணும்னா நம்ம இதுக்கே ஒர்க்கு கரெக்டா இருக்கும்.
அது எங்கள் வண்டியும் பார்க்க முடியாது, அவங்க வண்டி பார்க்க முடியாது.
அதான் இதுக்கே நம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷனா பார்த்து
இதுக்கே பெயிண்ட் வாரத்தை 3 நாள் லீவ் போட்டுதாரு, திங்கள் நாள் லீவ் போட்டுதாரு. யாருமே தேட
நல்லா மேக்ஸிமம் தரவா ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
நம்ம ரெடி பண்ணிடுவோம்.
ஃபைனான்ஸ்னா
பையன் தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் போட்டு விடலாம். வெறும் 50 ரூபா 80 ரூபா இருந்தால் போதும்.
ஏன்னா லோடு வண்டிக்குனாலே கண்டிப்பா
லோடு 23 மாடல்ல இருந்து இருக்குது.
கையில எவ்வளவு இருந்தா போதும்?
வெறும் 50 ரூபா இருந்தால் போட்டுவோம்.
50,000 ரூபா இருந்தா போதும்.
இந்த ரோடு வண்டி உங்களுக்கு ஓகே.
nellai cars வந்து அப்படியே ஜாலியான ரிவ்யூவா இருக்கும், ஃபன் ரிவ்யூவா இருக்கும். ஃபுல்லா தொடர்ந்து பாருங்க. என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இது பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வண்டி, மாருதி பெட்ரோல் வண்டி, 2022 மாடலு, ஒரே ஓனர் தான். கிலோமீட்டர் 40 தான் ஓடி இருக்கும். இன்சூரன்ஸு ஒரு வருஷம் கரண்டாக இருக்குது, 11 மாதம் இருக்குது. எஃப்சி காட்டி கொடுத்துருவோம். டயரை பாருங்க, 4 டயரும் ஜம்முன்னு இருக்கும். பிரிஸ்டோன் டயர், டயர் இன்டீரியர்லாம் சூப்பர், புது வண்டி மாதிரி இருக்கும். கூண்டு ஓசா கூண்டு, புது கூண்டு ஓசா கூண்டு. ஒரு கம்பெனிக்கு, பனியன் கம்பெனி, மிட்டாய் கம்பெனி, ஏஜென்சி எல்லாத்துக்குமே நல்லா சூப்பராக இருக்கும் வண்டி. வண்டியை பாருங்கள், தொட்டிலாம் சூப்பராக இருக்கும். உள்ளே காட்டும், உள்ளே காட்டும், உள்ளே காட்டும். அப்படி நல்லா ஒரு வடுபடாமல் புது வண்டியாக இருக்கும். 2022 மாடல், ஒரே ஓனர், கிலோமீட்டர் 40 ஓடி இருக்குது. புது வண்டி 6 லட்ச ரூபா வருது. இது உங்களுக்கு வெறும் 3,60,000 ரூபா தான்.
கிலோமீட்டர் காட்டுமே, கிலோமீட்டர் வர 40,009 ஓடி இருக்கு.
30,009.
மாருதி சூப்பர் கேரி பெட்ரோல் வண்டி. அப்படி சீரும் மெயின் ரோட்டில். இதோட விலை பார்த்தீங்கன்னா 3.60. நேரில் வந்தால் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். 2022 மாடல் படதோசு, ஒரே ஓனர், 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, பெயிண்டிங் எல்லாம் பண்ணி கொடுத்துருவோம். வண்டி தெளிவாக இருக்கும். வண்டியை பாருங்க, சூப்பராக இருக்கும். ஏசி வண்டி, ஏசி வண்டி குளு குளுன்னு இருக்கும். ஏசி, ஒரே owner, i3 LX life taxi வண்டி. டயர் ஃப்ரண்ட்டு கண்டிஷன் இருக்கும். பேக் புது டயரு, டயர் போடலாம், போட்டு கொடுத்துருவோம். சரி, போட்டு போயிட்டார் அவரு. கிலோ வந்துடும், நாளைக்கு இருக்கணும். தொட்டிலாம் காட்டும், தொட்டி கிட்டி காட்டும், நல்லாயிருக்கும். 22 மாடல், 7ஆம் மாதத்து வண்டி, ஒரு ஓனர் வண்டி, 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, பெயிண்டிங், சீட் கவர் எல்லாம் போட்டு கொடுத்துருவோம் நீட்டாக. ரேட்டு வந்து 9 லட்ச ரூபா வரும். நேரில் வந்து குறைச்சி கொடுப்போம். கிலோமீட்ரு இந்த கிலோமீட்டர் வரல, 58 தான் ஓடிது. 22 மாடல், ஒரே ஓனர், ரேட்டு 9 லட்ச ரூபா வரும். நேரில் வந்து குறைச்சி கொடுப்போம். டாட்டா 407 2001 மாடலு, 3 ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் 12ஆம் மாதம் இருக்குது. தொட்டிலாம் சூப்பராக இருக்கும். தொட்டி கேபிள்லாம் அடிபடாத கேபிள். இது அம்முண்டு வண்டி. ஒரு சீட்டை காட்டும், புலி வர மாதிரி இருக்கு சீட்டு, புலி வரையா இருக்கு சீட்டில். மேலே டாப் வந்தல் டாப்பு பக்கெட் சீட்டு. 407 2001 மாடல், 3 ஓனர், பலவ மிஷினு கம்பெனி, வெடி கம்பெனிக்கெலாம் நல்ல வண்டி. நேரில் வந்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ ரேட்டு 2.30, இன்னும் குறைச்சி கொடுப்போம். ஒரு தொட்டி எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கீங்களா? தொட்டி ஆல்ரெடி எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க கலம்பு சாப்பிட்டாக்காண்டி. டாட்டா 407 2001 மாடல், இப்போ ரேட்டு 2.30, நேரில் வந்து குறைச்சி கொடுப்போம். இது பார்த்தீங்கன்னா 2014 model Mahindra pickup mini truck plus. Engine வந்து எம்பிடி இன்ஜின் வரும். வண்டி தெளிவாக இருக்கும். டயர்லாம் காட்டுது, சூப்பராக இருக்கும். டயர்லாம் 4 டயர் சாதா டயரு, 705 டயர் போட்டிருக்கு. சாதா இன்ஜினு, எம்டிடி இன்ஜின் வந்துடும். தொட்டி 8000 வரும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 4,40,000 சொல்கிறோம். மேலே வந்து கண்டிப்பாக குறைச்சிருப்போம். இந்த வண்டி ஃபைனான்ஸே 4 லட்ச ரூபா போடலாம். ஒரு 50 ரூபா கொண்டா அப்படி ஃபைனான்ஸ் போட்டு விட்ருவோம். நீங்கள் ஓனர் ஆகிடலாம். லோடு எங்கெல்லாம் உங்கள் கேரளா போகலாம், பெங்களூர் போகலாம், மைசூர் போகலாம், எங்கெல்லாம் போகலாம் லோடு ஏற்றிட்டு. 2014 model Mahindra pickup mini truck plus. ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா 4.40. நேரில் வந்து குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம்.
Mahindra pickup, mini pickup, mini truck plus, rate 4.40. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுக்கும். நேரில் வாங்க. இது மஹேந்திரா ஜீட்டோ 2016 மாடல், ரெண்டே ஓனர். ரேட்டு 2000 ரூபா வரும். உங்களுக்கு எஃப்சி எல்லாம் கரெக்டாக காட்டி கொடுத்துரும். பெயிண்ட் அடித்து வேலை பார்த்து கொடுத்துரும். மஹேந்திரா ஜீட்டோ சின்ன வண்டி, நல்ல வண்டி, கட்ட வண்டி, சூப்பராக இருக்கும். இது ஆட்டோ 2009 மாடல், ரெண்டு ஓனர். உங்களுக்கு எஃப்சி எல்லாம் கரண்ட் பண்ணி வேலை மஞ்சள் பெயிண்ட் அடிச்சு கொடுத்துருவோம். ஒரு ரேட்டு வந்து 1,40,000 வரும். ஒரு இரும்பு வியாபாரத்துக்கு லோக்கலில் பெட்டி கடைக்கெல்லாம் நல்ல வண்டி. நேரில் வாங்க, இன்னும் குறைச்சி தரேன். வண்டி தெளிவாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். இது மஹேந்திரா மேக்ஸிமோ 2011 மாடலு. உங்களுக்கு பெயிண்டிங் சீட்டு கவர் எல்லாம் வேலை பார்த்து நீட்டாக கொடுத்துருவோம். சைடில் சட்டெல்லாம் போட்டு விட்ருக்கு. பெயிண்டிங் வேலை பார்த்து பெயிண்ட் அடித்து வேலை பார்த்து கொடுத்துருவோம். ஒரு ரேட்டு வந்து 2,05,000 வரும். வண்டி சூப்பராக இருக்கும். வண்டி பாருங்கள், எல்லாம் சட்டர் ஆல்டர் பண்ணுறாங்க. எல்லாமே சட்டர் ஆல்டர் பண்ணி எக்ஸின் உங்களுக்கு பெயிண்டிங் பண்ணி சீட் கவர்லாம் போட்டு ஜம்முன்னு கொடுத்துருவோம் வண்டி. இது மாருதி ஓம்னி 2004 மாடலு. உங்களுக்கு எஃப்சியெல்லாம் கரெக்ட் பண்ணி கொடுத்துருவோம். ஒரு ரேட் வந்து 90 ரூபா வரும். இன்னும் வந்து நேரில் வந்து குறைச்சி கொடுப்போம். இது பார்த்தீங்கன்னா டாட்டா ஏசி ஹெச்டி இன்சூரன்ஸ் வருது கரெக்டாக இருக்குது. எஃப்சி காட்டி கொடுத்துருவோம். லோக்கல் நம்பர் வண்டி, தெளிவான வண்டி. இது ஒரு ரேட்டு 3,80,000 வரும். இந்த வண்டி ஃபைனான்ஸ் ஒரு 3.5 லட்ச ரூபா போடலாம். உங்களுக்கு வேறு 30 40 ரூபா வண்டி போட்டு போட்டலாம். டியூ கரெக்டாக கட்டணும். சிவில் போட்டு டேட்டா கட்டக்கூடாது. எங்கே போய் கட்ட போகிறாயிரம். நேரில் வந்து பாருங்க, வண்டி சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 2017 மாடல் மஹேந்திரா ஜீட்டோ 17 மாடல், ரெண்டு ஓனர், 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு எல்லாம் காட்டி கரண்டாக கொடுத்துரும். வண்டி பெயிண்ட் அடிச்சு வேலை பார்த்தாச்சு, சீட்டுக்கு ஒரு போட்டாச்சு வரும். எல்லாம் புழு மயமாக இருக்கும்.
என்னமயம்.
எல்லாம் புழு மயம், புழு மயம், ஊதா கலர், ஊதா கலர்லாம். 2017 மாடல், ரெண்டு ஓனர், மஹேந்திரா ஜீட்டோ. ஒரு ரேட்டு வந்து 2,50,000 வரும். இன்னும் நேரில் வந்து நிறைய குறைச்சி கொடுப்போம். உங்களுக்கு ஃபைனான்ஸ் ஒரு 1.5 ரூபா போட்டு கொடுத்துடலாம். தெளிவான வண்டி, ரெண்டு ஓனர் வண்டி, மஹேந்திரா ஜீட்டோ ஊதா கலர் வண்டி, 2017 மாடல், ரெண்டு ஓனர், 2 வருஷம் எஃப்சி இதெல்லாம் காட்டி கரெக்டாக கொடுத்துரும். ரேட்டு 2.50 வரும். நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். இது பார்த்தீங்கன்னா டாட்டா மெகா 2016 மாடலு, 3 ஓனர், 2 வருஷம் எஃப்சி, எஃப்சி 20 25 ரெண்டாம் மாதம் இருக்குது. உங்களுக்கு இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். வண்டி தெளிவாக இருக்கும். பெயிண்ட் அடிச்சு எல்லா வேலையும் பார்த்தாச்சு. ப்ளூ கலர் பெயிண்ட், இது ஊதா கலர் தான். வண்டி எல்லா வேலையும் வண்டி சூப்பராக இருக்கும். 2016 மாடல், 3 ஓனர், டாட்டா மெகா, ரேட்டு வெறும் 2.40 தான். எழுத பார்த்தீங்கன்னா எண்ணம் போல் வாழ்க்கை. அது நல்ல கார் ஸ்பெஷல். அது 17 மாடல், 2 ஓனர், டாட்டா மெகா, ரேட்டு 2.40 தான். இன்னும் குறைச்சி கொடுப்போம். வண்டி சூப்பராக இருக்கும். இன்ஜின்லாம் தெளிவாக இருக்கும். நீங்கள் அப்படி எடுத்து அப்படி ஓட்டு போகலாம். இந்த 17 மாடல் டாட்டா மெகா, 3 ஓனர், 2 வருஷம் எஃப்சி 25 ரெண்டாம் மாதம் இருக்குது. இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். ஒரு ரேட்டு வந்து 2.40, நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். இப்போ தான் 2020 மாடலு அசலான தோஸ்து 5 போல்ட்டு, 5 போல்ட் தோஸ்து ப்ளஸ் எல்எஸ் பவர் ஸ்டேரிங் வந்துடும். டயர் நாலுமே அரை கண்டிஷன் இருக்கும். 2 டயர் போனால் போட்டு கொடுத்துருவோம் டயரை. ரேட்டு வந்து 7 லட்ச ரூபா வரும். 2020 மாடல், ஒரே ஓனர், தென்காசி நம்பர். தொட்டிக்கிட்டலாம் ஜம்முன்னு இருக்கும். வண்டியில் எல்லா வேலையும் பார்த்தாச்சு. 2 டயர் புது டயர் போட்டு கொடுத்துருவோம். எஃப்சிலாம் காட்டி கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். எல்லாம் அடுத்த மாதம் முடியுது. எல்லாம் கரண்டாக காட்டி கொடுத்துருவோம். 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். அசலான தோஸ்து ப்ளஸ்ஸு 5 போல்ட் வண்டி.
டயர்லாம் டயர் புது டயர் போட்டு கொடுத்துருவோம். சீட் கவரு கிலோமீட்ரு அதான் காட்டும். மேலே சரக்கு கூட பிடிக்கல, மேலே வர மேலே காட்டும். அப்படியே உள்ள விடுறோம். 2020 மாடல் அசுரான் தோஸ்து ப்ளஸ்ஸு, ஒரே ஓனரு, இன்னொரு எஃப்சி இன்னும் காட்டி கரெக்டாக கொடுத்துருவோம். ரேட்டு 7 லட்ச ரூபா வரும். இன்னும் நேரில் வந்து குறைச்சி கொடுப்போம். ஃபைனான்ஸ் ஒரு 6 லட்ச ரூபா போட்டு கொடுத்துடலாம். இது ஆட்டோ, அபய ஆட்டோ எக்ஸ்ட்ரா எல்டி 2021 மாடல் BS6. Rate வந்து 2,50,000 ரூபா. ஒரே ஓனர் தான். எஃப்சி 27, இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. ஒரு ஓனர். 2.50 சொல்கிறோம். இன்னும் நேரில் வந்து நிறையா குறைச்சி கொடுப்போம். BS6 model. இது மாதிரி சூப்பர் கேரி 18 மாடலு, ஒரே ஓனர் தான். இது ரேட்டு வந்து 3.50 வரும். எஃப்சியெல்லாம் கரெக்ட் பண்ணி கொடுத்துருவோம். ரெண்டு தெளிவான வண்டி, நேரம் குறைச்சி கொடுப்போம். டாட்டா இந்திரா V30 22 model, kilometre 50 தான் ஓடிருக்கும். ஒரே ஓனர் தான். எஃப்சி கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். ரேட் வந்து 7,20,000 வரும். 20,000 குறைச்சாச்சு ஆஃபரில். 7.25 வரும். ஒரே ஓனர். டாட்டா இந்திரா V30. இது டாட்டா சூப்பர் ஏஜ் மிண்டு 14 மாடல், 14 16 இருக்கும். ஓனர் 4 ஓனர். ரேட்டு 2,20,000 வரும். வண்டி தெளிவாக இருக்கும். எஃப்சியெல்லாம் டயர்லாம் சூப்பராக இருக்கும். எல்லாம் பாருங்கள். லோக்கலில் ஓட்ட நல்ல வண்டி, லோ ப்ரைஸ் நல்ல வண்டி. 2014 16 இருக்கும். சூப்பர் ஏஜ் மிண்டு. அடுத்து ஆட்டோ. இது ஆட்டோ 15 16 இருக்கும். ரெண்டு ஓனர் தான். இது ரேட்டு 2,10,000 வரும். நேரில் வந்து குறைச்சி கொடுப்போம். இதுவும் எக்ஸ்ட்ரா எல்டி முன்னால் காட்டும். எக்ஸ்ட்ரா எல்டி வண்டி தெளிவாக இருக்கும். தொட்டிலாம் சூப்பராக இருக்கும். நல்லா புறா கூட கட்டி டீச்சர் வண்டியில் புறா முடியெல்லாம் கிடக்கு. மிதம் கட்டு வரும். 14 மாடல் மகேந்திரா மேக்ஸிமோ, ஒரே ஓனர். தொட்டிலாம் பாருங்க சூப்பராக இருக்கும். மேக்ஸிமம் 14 மேக்ஸிமம் ப்ளஸ்ஸு. இது ரேட்டு 2,10,000 வரும். 14 model Mahindra Maximo, single owner, first owner. Mahindra Maximo 14 model. எனக்கு தெரியுதா? அப்படி எட்டு காட்டும் மூஞ்ச. இது 14 17 மாடல். டாட்டா மகா 17 மாடலு. இது ரேட்டு 2,60,000 வரும். 17 மாடலு, ரெண்டு ஓனர். டயர்லாம் சூப்பராக இருக்கும். பெயிண்டில் வேலை பார்த்தாச்சு. நீங்கள் அப்படி எடுத்து அப்படி ஓட்டலாம். டாட்டா மெகா 17 மாடல், ரெண்டே ஓனர். ரேட்டு 2.60 வரும். நேரில் வந்து குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். வண்டி nellai cars pavoorchathram Tenkasi மாவட்டம் வாங்க. இந்த கெட்டெல்லாம் ஒரிஜினலையும் மாற்றிக்க போகிறோம். கரெக்டாக ஒரிஜினலாக மாற்றி கொடுத்துருவோம். 2012 மாடலு அசலால் தோஸ்து எல்எஸ்ஸு பவர் ஸ்டேரிங் வந்துடும். ரேட்டு 3 லட்ச ரூபா வரும். எஃப்சியெல்லாம் காட்டி கரெக்ட் பண்ணி கொடுத்துருவோம். இது 11 மாடல் பிக்கப்பு, சின்ன பிக்கப்பு. இது எஃப்சியெல்லாம் 12 மாதம் இருக்குது. ரெண்டு ஓனர். இது ரேட்டு 3 லட்ச ரூபா வரும். இது ஃபைனான்ஸு ஒரு 2 லட்சம் கொடுக்கலாம். நேரில் வந்து குறைச்சி கொடுக்கலாம். இது 23 மாடலு அசலால் தோஸ்து 4 போல்ட்டு சாதா ஸ்டீரிங் வந்துடும். 23 10ஆம் மாதம், கிலோமீட்டர் 4000 தான் ஓடி இருக்கு. புது வண்டி 9.5 லட்ச ரூபா வரும். இது ஒரு 8,000 ரூபா சொல்கிறோம். இன்னும் குறைச்சி கொடுப்போம். புது வண்டி வெறும் 4000 தான் ஓடி இருக்கு. தென்காசி நம்பர், ஒரே ஓனர். உள்ள தொடக்கே கிடையாது உள்ள.
இதில் பேச மாதிரி இருக்கு. 2023 மாடல், ஒரே ஓனர், கிலோமீட்டர் 4000 தான் ஓடுது. புது வண்டி, புது வண்டி தான். ரேட்டு 8000 ரூபா சொல்கிறோம். புது பாடி, புது தொட்டி எல்லாம் வேலை பார்த்து வச்சிருக்கு. நேரில் வந்தால் கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். 2021 தோஸ்து LS தோஸ்து ப்ளஸ்ஸு 5 போல்ட்டு வண்டி, 2 ஓனரு, எஃப்சி எல்லாம் கரண்ட்லேயே இருக்குது. இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துரும். ஒரு எஃப்சி எல்லாம் இன்சூரன்ஸு 10 மாதம் இருக்குது, எஃப்சி 2 வருஷம் இருக்குது. 2 ஓனர், தென்காசி நம்பரு. ஒரு ரேட்டு வந்து 7,000 குறை வரும். நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். ஃபைனான்ஸ் ஒரு 6 போடலாம். 21 மாடல் தோஸ்து ப்ளஸ்ஸு 5 போல்ட்டு, எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் வருஷம் கரண்டில் இருக்கு எல்லாமே. வண்டி ஆறுலாம் சூப்பராக அடிக்கும். 21 மாடல் அசலான தோஸ்து, ரேட்டு 7,000 குறை சொல்கிறோம். நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வந்து பாருங்கள், வண்டி சூப்பராக இருக்கும். இது 13 நாள் மஹிந்திரா பிக்கப்பு, சின்ன பிக்கப்பு, பவர் ஸ்டேரிங் வந்துடும். ரேட்டு வந்து 3,70,000 வரும். 2 ஓனரு. இப்போ 30 நம்பர், இப்போ லோக்கல் அட்ரஸ் மாறிட்டு ரேட்டு 3.80 சொல்கிறோம். எஃப்சி எல்லாம் காட்டி கொடுத்துருவோம் கரண்டாக. நேரில் வந்து குறைச்சி கொடுப்போம். இது வந்து 2015 மாடலு இசூஸ் டிமேக்ஸ் 15 மாடல், ஒரே ஓனர். வண்டி பாரு, டயர் இல்லாமல் அரை கண்டிஷன் இருக்கும். வண்டி தெளிவாக இருக்கும். ஒரே ஓனர் வண்டி. தொட்டிலாம் புதுசாக போட்டிருப்போம். புது தொட்டி போட்டு ஆல்ட்ரு பண்ணிருக்கு. இல்லை வேறு தொட்டி வந்தது, தொட்டி பாருங்க, புது தொட்டி டாட்டா தொட்டி போட்டுருக்கு, இந்திரா தொட்டி போட்டு ஆல்ட்ரு பண்ணிருக்கு. ரேட்டு 4,25,000 சொல்லுதோம். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். இசூசு டிமேக்ஸ், டிமேக்ஸுக்கு டிமேக்ஸ் தெளிவாக இருக்கும். நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். 2015 மாடல், ஒரே ஓனர், இசூசு டிமேக்ஸ், ரேட்டு 4.25 சொல்லுதும். நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். இப்போ 2021 மாடல் அசோக தோசை படா தோஸ்து i4 21 model, 2 owner. உங்களுக்கு எஃப்சிலாம் கரண்டில் இருக்குது. ரேட்டு 8.5 லட்ச ரூபா வரும். ஃபைனான்ஸ் ஒரு 8 லட்ச ரூபா போடலாம். கையில் ஒரு 50 ரூபா வண்டி போட்டு விடலாம். வெறும் 50 ரூபா போதும் வண்டி. i4 life taxi வராது. 21 மாடல் படா தோஸ்து, தென்காசி நம்பர், நம்பர் வரும், பேன்சி நம்பர் 1008. படா தோஸ்து 21 மாடல், 2 ஓனர். இதோட ரேட்டு வந்து 8.25 8.20ன்னு சொல்கிறோம். மேலே வந்து கண்டிப்பாக கொஞ்சம் கையில் ஒரு 50 ரூபா இருந்தால் போதும், அப்படியே ஃபைனான்ஸ் போட்டு விடலாம். தமிழ்நாட்டு எங்கெல்லாம் போட்டு விடலாம். படா தோஸ்து 21 மாடல். இது வந்து டாட்டா கோல்டு, டாடா ஏஸ் கோல்டு 2020 மாடலு, ஒரே ஓனர் தான். உங்களுக்கு எஃப்சி எல்லாம் 10ஆம் 12 10ஆம் மாதம் இருக்குது. ஒரே ஓனர் தான். தொட்டி பூ தொட்டி போட்டாச்சு, எல்லா வேலையும் பார்த்தாச்சு. BS6 BS4 மாற்றியாச்சு. இங்கே டப்பாயெல்லாம் ஊற்றண்டாம், எல்லா வேலையும் பார்த்தாச்சு. டப்பாயில் தேவையே இல்லை, எடுத்து அப்படியே ஓடலாம். டப்பா இல்லாமல் வண்டி வந்து BS4 வண்டி மாற்றியாச்சு, BS6. நீங்கள் டப்பாயில் ஊற்றுன்னு கவலையே பட வேண்டாம்.
உங்களுக்கு டப்பாயில் மேலே கவலை தேவையில்லை. டப்பாயில் நீக்கியாச்சு, PS4 ஆக்கியாச்சு. நீங்கள் எட்டு அசால்ட்டாக ஓட்டலாம், எந்த செலவுமே வராது. 20 மாடல், ஒரே ஓனர். ரேட்டு 4.30 வரும். நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி ஃபைனான்ஸ் 4 லட்ச ரூபா போடலாம் ஃபைனான்ஸ். மஹிந்திரா பிக்கு பெரிய வண்டி 1.3, ஒரே மூணே ஓனர் தான். ஓனர் தான் கூடுதல். வண்டி புது வண்டி சூப்பராக இருக்கும். ஓனர் பெயிண்டிங்லாம் ஜம்முன்னு இருக்கும். டயரு எல்லாம் நீச்சத்தனமாக இருக்கும். 20 மாடல் மஹிந்திரா பிக்கு, பெரிய பிக்கு, எக்ஸ்ட்ரா லாங்கு, 10 அடி தொட்டி. வண்டி சூப்பராக இருக்கும். தொட்டியெல்லாம் அவ்வளோ காட்டும் சூப்பராக இருக்கும். Extra long 1.3 life tax வண்டி 1.3. ரேட்டு பார்த்தீங்கன்னா 7,25,000 வரும். நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். ஃபைனான்ஸ் 7 லட்ச ரூபா போடலாம் வண்டி. உங்களுக்கு ஃபைனான்ஸ் வெறும் 50 ரூபா கொண்டாங்க, ஃபைனான்ஸ் போட்டு கொடுப்போம். தமிழ் எங்கனாலும். கிலோமீட்டர் வெறும் 65 தான் ஓடி இருக்கும். மஹிந்திரா பிக்கப் பெரிய வண்டி 1.3, ரேட்டு 7.25. நேரில் வந்தால் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். வண்டி சூப்பராக இருக்கும். ஒரு குடும்பத்துக்கு நல்ல வண்டி, வந்து பாருங்கள். இது அசல் தோஸ்து 2020 21 இருக்கும். ரெண்டு ஓனர். எஃப்சி 25 இருக்குது, இன்சூரன்ஸ் 24இல் இருக்குது. 10ஆம் மாதம் இருக்குது. ரெண்டு ஓனர். ரேட்டு 6,20,000 வரும். நாலு போல்ட் வண்டி, பவர் ஸ்டேரிங் வண்டி. வண்டி சூப்பராக இருக்கும். வண்டியில் எந்த ஒரு வேலையும் இருக்காது. ஆயில் லீக் எதுவுமே இருக்காது. நீங்கள் அப்படி அப்படி ஓட்டலாம். 20 20 21 இருக்கும். அசலான தோஸ்து, நாலு போல்ட் வண்டி, எல்எஸ் பவர் ஸ்டேரிங் வந்துடும். தொட்டிட்டால் சூப்பராக இருக்கும். நல்ல வண்டி, குடும்பத்துக்கு ஏற்ற வண்டி, சூப்பர் வண்டி. உடனே ஓனர் ஆயிடலாம். 50 ரூபா 1 ரூபா இருந்தால் குறையும். சீட்டு எப்படி ஜம்முன்னு சீட்டு ஒரு 20 21 இருக்கும். அசலான தோஸ்து, நாலு போல்ட்டு, ரேட்டு 6.25. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். இது டாட்டா போன வருஷம் பிக்கப் 2013 மாடல், ஒரே ஓனர். எஃப்சி 7ஆம் மாதம், இன்சூரன்ஸ் 8ஆம் மாதம் இருக்குது. ஒரே ஓனர் தான். ரேட்டு 3,60,000 வரும். இதே போன பிக்கப் இல்லாமல் இருந்த வண்டி ரேட்டு 5 லட்சம் ரூபா. இது போன பிக்கப்புக்கு ரேட்டு 3.65. நேரில் வந்து பாருங்கள். கூண்டு வண்டி, நல்ல வண்டி. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். ஒரே ஓனர் வண்டி, லோக்கலில் கம்பெனியில் ஒன்று வண்டி. டாட்டா போன வருஷம் பிக்கப்பு 13 மாடல், ஒரு ஓனர், ரேட்டு 3,60,000 வரும். இந்த V30 20 model, 21 20 மாடலும், ரெண்டு owner, V30 Tata Indira. Tata V30 Indira, ரெண்டு ஓனர், லோக்கல் நம்பர், எஃப்சியெல்லாம் கரண்டில் இருக்குது. நாலு டயர் புது டயரு. ரேட்டு வந்து 6,50,000 சொல்கிறோம். ஃபைனான்ஸ் ஒரு 5.50 5.50 ரூபா போடலாம். வண்டி சூப்பராக இருக்கும். லோக்கல் நம்பர் பாருங்க. தொட்டிக்கிட்டால் சூப்பராக வண்டி உள்ள எல்லாமே தெளிவாக இருக்கும். டாடா இந்திரா V30, ரெண்டு ஓனர், லோக்கல் நம்பர். நம்பர் 9073. டீசல் வண்டி, ஒரு டீசல் 12 ரூபாய் கிடைக்கும். டாடா இந்திரா V30 kilometre எவ்வளோ இருக்கு?
மங்கள இருக்குது. கிலோமீட்டர் 75 ஓடி இருக்கு. 76 ஓடி இருக்கு. டாடா V30 Indira. Rate 6.50. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வந்து வண்டியை பாருங்கள், பேசிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா டாடா இந்திரா V30 21 model, ஒரே ஓனர், சரி ரெண்டு ஓனர், மதுரை நம்பர், மதுரை பாடி. மதுரை வண்டி எட்டு நல்ல வண்டி, சூப்பர் வண்டியாக இருந்த வண்டி. மதுரை நம்பரு, மதுரை வாடி. ரேட்டு 6,80,000 சொல்கிறோம். 21 மாடலு, டாடா இந்திரா V30, Madurai பாடி, மதுரை நம்பர். வண்டி சூப்பர் குட்டாக இருக்கும், நல்லா இருக்கும் வண்டி. நல்ல எந்த ஒரு வேலையுமே இருக்காது. 21 மாடல் டாடா இந்திரா, கிலோமீட்டர் 65 தான் இருக்கும். ரேட்டு 6.80. நேரில் வந்தால் கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். நல்ல காசு வாங்க. டாடா சூப்பர் 2 12 மாடலு, ஓனர் தான் 4 ஓனர். வண்டி சூப்பராக இருக்கும். எஃப்சிலாம் கரண்டில் இருக்குது. இன்ஜினில் வேலை பார்த்தாச்சு, நல்லாயிருக்கும். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,80,000 வரும். டாடா சூப்பர் ஏஜ் 12 மாடல், 4 ஓனர், எஃப்சிலாம் கரண்டில் இருக்குது. நேரில் நல்ல காசு வாங்க, பார்த்து கொடுப்போம். வேறு மாருதி சூப்பர் கேரி பெட்ரோல் வண்டி 21 22 இருக்கும். ஒரே ஓனர் தான். உங்களுக்கு எஃப்சிலாம் கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். பெயிண்ட் பார்த்தா பெயிண்ட் அடிச்சு கிடக்காரு. பெயிண்ட்டு வாரம் கூட காட்டும். 2020 21 22 இருக்கும். மாருதி பெட்ரோல் வண்டி. ஒரு ரேட்டு 3,40,000 வரும். 3 லட்சத்து எஃப்சிலாம் கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். டயர்லாம் கரண்ட் புது டயர், முறை முறையாக முள்ளு முறையாக இருக்கு டயர். 2020 21 21 22 இருக்கும். மாருதி சூப்பர் கேரி பெட்ரோலு. நம்ம பெயிண்ட் செட்டும் கொஞ்சம் பெயிண்ட் அடிப்போம். பெயிண்ட் வண்டி வெளியே வரும். சிக்கெல்லாம் ஓட்டலை. அடுத்த வாரமாக வண்டி சூப்பராகிடும்.
வீடியோ ஃபுல்லா பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த மே மாத ஆஃபர் என்ன கொடுக்குறாங்கன்னு கேட்போம். மே மாத ஆஃபர்னா இது நம்ம தான் எப்பவுமே கொடுக்கோமே.
ஒரு பேக் கொடுப்போம். அவங்க வாரத்தை பொறுத்து வரட்டும். வேலை நீட்டாக பார்த்த மாதிரி வேலை ஒப்பைத்தே பார்க்க மாட்டோம். எல்லா வேலையும் நீட்டாக பார்த்துருவோம். அது மாதிரி வண்டி கொண்டு போகிறாங்க, ஒரு போலச்சியில் ரிப்பேர்னாலும் ரெஸ்பான்ஸ் கரெக்டாக கொடுப்போம்.
நெல்லை காசுல ஏன் ரேட் அதிகமா இருக்கு?
அதிகம் கிடையாது. வண்டி வந்து தரம் பார்க்க சொல்லுங்க, ரேட்டை குறைச்சி கொடுப்போம்.
அதுக்கு ஏத்த மாதிரி வேலை பார்த்து வச்சிருப்பீங்கன்னு சொல்றீங்க.
வேலை பார்த்து வச்சிருப்போம். எல்லா வேலையும் நீட்டாக பார்த்தோம். எந்த வேலையும் இருக்காது. எடுத்து ஆயில மட்டும் ஓட்ட மாதிரி இருக்கும்.
அப்படியே ஓட்டுற மாதிரி இருக்கும்.
ஒரு 10,000 கொடுத்தா 10,000 பெனிஃபிட் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும்.
ஓகே,
மார்க்கெட்டில் 10 ரூபா கூட தான் இருக்கும், குறைச்சிருவோம். அதை நம்ம 1.5 சொன்னால் 1 ரூபாய் கேட்பாங்க.
அதையும் குறைச்சி வருவோம்.
அதுக்காக அப்படி சொல்லி குறைக்கிது. வேற ஒன்றும் இல்லை.
கண்டிப்பா. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் அட்ரஸ்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.
நம்பரை ஸ்க்ரீனில் ஃப்ரெண்டில் போடுவார்.
ஆமா, ஸ்க்ரீன்ல நம்பர் இருக்கும்.
போடலாம், நான் கமெண்ட்டை நானே வைவேன்.